முதலாவதாக ஈராட்சி தலை காட்டுப்புறம், இரண்டாவதாக இலந்தை குளம் தேனி மாவட்டம் தேவாரம்,
செல்லு பத்திரம் டைட் பண்ணிக்கோ.
மூன்றாவதாக கீரந்தாய் போடுவா ஐயங்கார் பேக்கரி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கிரந்தையா, ஐயங்கார் பேக்கரியா, தலைக்காட்டு புறமா, இலந்தை குளமா, தேடி தேவாரமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வேளாங்குளம் கண்ணாட். நாலாவது தானே செல்வ தானே
கொஞ்சம் மெதுவாங்க, நம்மளே மறைக்காரு. அண்ணா எங்கிட்ட கொஞ்சம் கிட்ட வைங்க.
பாடு. கடுமையான போராட்டம். முதலாவதாக ஈராட்சி வீரபாண்டி தேவர் தேவர் நினைவாக செம்பகராஜ் தேவர் நினைவாக சுபிக்ஷா நாச்சியாரா, சுபா நாச்சியாரா, சிபி நாச்சியார். கடுமையான போராட்டம். ஐயங்காடு பேக்கரியா, சிபி நாச்சியாரா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பேர் ஐயங்கார் பேக்கரி துரை சாமிபுரம் PM சாமி இறந்தாய் இறந்தாய் போட்டி வருகின்ற சாரதி முருகா. இரண்டாவதாக வீரண தேவர் ஈராட்சி செம்பகராஜ் தேவர் நினைவாக சிபி நாச்சியார். மூன்றாவதாக வேளாங்குளம் கண்ணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடைகளுக்கு கடுமையான போராட்டம். தேவாரமா, இலந்தை குளமா, வேளங்குளமா, கீரந்தையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக துரை சாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி.
கடுமையான போராட்டம். 25 கோடி காலைகள் ஒண்ணு சின்ன வருதுன்னா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி கொஞ்சம் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குளம் சகாயம் தேவாரா NKM Muniyasamy Pandian ஒன்றிய பெருந்தலைவர் ராப்பனார் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது அதே மாட்டின் உரிமையாளர் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தைக்குள்ளார் NKM Muniyasamy Pandian ஒன்றிய பெருந்தலைவர். சூரப்பனா எண்டிப்பட்டி சரவணனா வல்லநாடு வேங்கை முருகனா? கடுமையான போராட்டம். மாரி ராஜாவா எண்டிப்பட்டி நல்லா தங்கமால்புரம் மாயாண்டியா கொட்டகுடி ஆதி பாரதியா ஆப்பனூர் ராஜலிங்கமா மரபர் காசலுக்குள்ள பாண்டியா காடல் குடியா? எங்க பாப்பா 25 செடி காளைகள் ஒண்ணு சொன்னாப்புல வருதுங்க. கன்றுகளா குதிரைகளா? கடுமையான போராட்டம். முதல் இடத்துல பிடிப்பதற்கு திருநாதன் வீடியோஸா, ஏகநாதர் கேபுலா, ஏபிஎஸ் வீடியோஸா, ரேக்லா ரசிகனா? இது ஒரு பொழுதுபோக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வீரக்குடி முருகா ஐயனா துணை மேல செல்வனூர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தோக்குள்ளார். அண்ணா தெரியல தம்பி பேர் சொல்லுனே, நீ கிடைக்கிறது இருக்கு நாதனா முடிஞ்சு. உனக்கு அது சொல்லுதுன்னா அதையும் நான் வருஷம்லாம் சொல்லிட்டே இருப்பேன். முதல் இடத்துல பிடிப்பதற்கு ராஜலிங்கமா ஜனாதி இருக்கியா? ஜனாதி இருக்க சேவை இருக்கியா? ரெண்டு பேரும் உள்ள தெரிஞ்சாலு சேவையா? ரெண்டு பேரும் உள்ளூர் மாதிரி எல்லாம் தெரிஞ்சாரு. ரெண்டு பேரும் இருக்கலாம். துரைசாமி புறமா மேல செல்வனூரா, துரைசாமி புறமா மேல செல்வனூரா? கடுமையான இழந்த குளமா பத்மநாத மங்கல வேலம் குளமா, வேலம் குளமா வீர முனியசாமி இழந்த குளமா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி துணாய் தம்புராட்டி அம்மன் துணாய் R S Suresh கொஞ்சம் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. பக்கவாட்டில் PM சாமி கீரந்தாய் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது.